இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ எப்படி கட்டுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எப்போ பாரு நாங்கள் நைட் டைமில் பூ கட்டுறதுனால பூ எல்லாமே மலர்ந்துருதுங்க. வாங்கும்போது என்னமோ மொட்டாக தான் இருக்குது, அழகாக இருக்குது. ஆனால் டக்குன்னு நாங்கள் நைட்டு இல்லை கட்டுறதுனால டக்குன்னு பூ மலர்ந்துருது. அதனால ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து ரெண்டு பூ, கீழே ஒரு பூ மேலே ஒரு பூ எடுத்து வச்சுட்டு நாட் போட போகிறோம். அங்கே பார்த்தீங்களா எப்படி நாட் போடுறேன்னு சொல்லிட்டு இவ்வளோ தாங்க ப்ராசஸ்ஸு. ஒரு நாட் போட்டுட்டு இன்னொரு நாட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காண்டி இன்னொரு நாட் சேர்த்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இல்லைன்னா உருவிக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். பச்சை கலரில் காம்பு இருக்கிறதோட சேர்த்து கட்டினாலும் சரி, இல்லை எடுத்துகிட்டு கட்டுறதுனாலும் சரி, அது உங்கள் இஷ்டம். இருந்தாலும் இந்த காம்போட கட்டும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ரொம்ப இறுக்கிறாதீங்க, பூ வந்து கட்டாயி விழுந்துடும். இப்போ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இறுகி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த காம்போட கட்டும்போது ஸ்ட்ராங்காக இருக்கும், டக்குன்னு அறுந்து விழுவுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இப்போ ரெண்டாவது பூ வந்து வச்சாச்சு. அதாவது கீழே ஒரு பூ மேலே ஒரு பூ வச்சுட்டு கீழே ஒரு சுற்றி சுற்றி ஒரு நாட் போட்டு இழுத்துட்டோம். இவ்வளோதாங்க பூ கட்டுறதுக்கான ஃபஸ்ட்டு ப்ராசஸ்ஸு. நீங்கள் ஸ்டார்டிங், அதாவது பிகினராக இருக்கும்போது எட்ட எட்ட தான் வரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். இப்படியே கட்டிகிட்டே இருந்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் நல்லா இறுக்கமாக உங்களுக்கு கட்ட வந்துடும். நீங்கள் பிகினராக இருக்கும்போது காம்பு வந்து நீளமாக இருக்கிற மாதிரி கனகாமரம், முல்லைப்பூ, காக்கரட்டான் இது மாதிரியான பூக்களை நீங்கள் கட்டும்போது உங்களுக்கு ரொம்பவே ஒரு கான்ஃபிடென்ட் வருங்க. மல்லிகைப்பூ வந்து ஃபஸ்ட்டு யாரும் பிகினர்ஸ் கட்ட மாட்டாங்க, நல்லா கட்ட தெரிஞ்சதுக்கப்புறம் தான் கட்டுவாங்க. அதனால் நீங்கள் பிகினராக இருக்கும்போது இது மாதிரி காம்பு நீளமாக இருக்கிற பூவை வந்து ஃபஸ்ட்டு கட்டி பழகுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மல்லிகைப்பூ வந்து கட்ட ஆரம்பிக்கலாம். இல்லை நான் மல்லிகைப்பூ தான் கட்டுவேன்னா நீங்கள் பூ வாங்கும் போதே காம்பு நல்லா நீளமாக இருக்கிற பூவாக பார்த்து மார்க்கெட்டில் பார்த்து வாங்கிக்கோங்க. வீட்டில் வந்து அதாவது தெருவில் வந்து கவரில் கொடுக்குற பூவோ இல்லை கவரில் விற்றுட்ருப்பாங்க பாக்கெட் 10 ரூபான்னு, இது மாதிரியான பூ நீங்கள் வாங்கும்போது காம்பு வந்து சின்னதாக தாங்க இருக்கும். கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுவும் மலர்ந்துருச்சுன்னா சொல்லவே வேண்டாம். அதனால் நீங்கள் பார்த்து பூ வாங்கி கட்டுங்க பிகினர்ஸை பொறுத்த வரைக்கும். மற்றவங்க வந்து நீங்கள் நார்மலாக உங்களுக்கு கட்ட தெரியும், நெருக்கமாக கட்டுறதான் எப்படின்னு தெரிலனா ஒரு உருட்டு உருட்டுனீங்கன்னா நேராக போய் இறுகிக்கும். அது கீழே ஒரு நாட் போட்டு சுற்றிட்டு அந்த பூ வந்து மேலே நாட் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இறுக்கிக்கோங்க. இறுக்கிக்கிட்டீங்க அப்படின்னா நெருக்க நெருக்கமாக வரும் பூவு. அவ்வளவுதாங்க, பூ கட்டுறது இவ்வளோ சிம்பிள். இது மாதிரியான பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க.